Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன ரொமான்டிக்காக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்னடா ரொமான்டிக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து மல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுது, ஒரு வழியாக அனிமூன்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ அனிமூனுக்காக நம்ம விஜய் அதுக்கப்புறம் மல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெசார்ட் போக போகிறாங்க. இது யாரோட ஐடியான்னு பார்த்தா எல்லாம் நம்ம பெரியம்மாவோட ஐடியா தாங்க. அப்படி என்ன ஐடியா நடந்துச்சு, என்ன ரெசார்ட் போகிறாங்க, என்ன காரணம், இந்த பிளான் எப்படி நம்ம பெரியம்மா போட்டாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தூங்கி காலைல எந்திரிச்சு வந்த உடனே கேக் வெட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா வெண்பா குட்டி. அப்போ மல்லி விஜய் எல்லாம் மாற்றி கீத்தி சாப்பிட்டுட்டு மூஞ்சில் வாயிலெல்லாம் தொடச்சி அழுப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப தான் நம்மளோட பெரியம்மா ஒரு கவர் எடுத்து விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க மாப்பிள்ளை மீன் கொடுக்க, இது என்னம்மான்னு சொல்லி கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இது வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டு இருக்காளே கற்பகம், அவளோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெசார்ட் வச்சு நடத்திட்டு இருக்கா, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அந்த மாதிரி போனால் ஃப்ரீயாக ஸ்டே பண்ணிட்டு வரலாம், நீங்களும் மல்லியும் ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க, ஹனிமூன் போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இதை கேட்டவொடனே விஜய் லைட்டாக யோசிக்கிறாரு, அனிமூனா அனிமூனா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அமைதியாக அவர் போக இதுக்கப்புறம் தாங்க மற்ற சீன்லாம் நடக்குது. அவர் போனதுக்கப்புறம் நம்ம பெரியம்மாவும் மல்லியும் பேசிட்டு இருக்காங்க. மல்லி நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இந்த அனிமூன் போயிட்டு வந்து எனக்கு ஒரு பேர புள்ளைய பெற்று கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல அந்த டைம்ல தான் நம்மளோட வெண்பா குட்டி அங்கே வராங்க. அங்கே வந்துட்டு வெண்பா வந்து நிற்க உடனே நம்ம பெரியம்மா கேட்குறாங்க, வெண்பா குட்டி உனக்கு தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமான்னு கேட்க, ஏன் மல்லியம்மா வயிற்றுல தம்பி பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மல்லி பேன் வெக்கத்தில் மூஞ்செல்லாம் தொங்க போட்டு முழிக்கிறாங்க. இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஹனிமூன் போனாங்களா இல்லையா, போன இடத்துல புது புதுசாக என்ன பிரச்சனை வருது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இனி பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலான்ட்டு ஏன்டா அங்கே பார்க்குறேன்னு கேட்குறீங்களா? எல்லாம் ஒரு காரணம் தாங்க. ஏன்னா என்ன ரொம்ப நேரமாக ஒருத்தர் சாப்பிட கூப்பிட்டு இருக்காரு, அவர் அங்கே தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் அவரை பார்த்தேன். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மல்லி இவங்கெல்லாம் ஹனிமூன் போகிற இந்த மேட்ரு நம்ம ராஜேஸ்வரி காதுக்கு போகுது. எப்படான்னு கேட்குறீங்களா? எல்லாம் எப்படி தாங்க தெரியுதுன்னு தெரியலங்கல்ல. அவளோட செட்டப் அது ஏற்பாடா என்னன்னே தெரியல. ஒருவேளை இவங்களை ஹனிமூன் வர வச்சு அந்த இடத்துல ரூமில் ஏசியில் குளோரோஃபார்மை கலந்து விஜய் மல்லி ரெண்டு பேரும் அப்படி போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாளா என்னன்னு தெரியல. இந்த தக்காளி வாய் ராஜேஸ்வரி அந்த கொக்கி முக்கிக்கு மூளெல்லாம் மூளையேங்க. ஆமாங்க, இந்த மூளையில் நிறைய மூளை இருக்குது. சிறு மூளை பெருமூளை தவிர்த்து குட்டை நெட்டை இடைஞ்சலு கொடஞ்சலு அப்படின்னு நிறைய மூளை இருக்குன்னு நினைக்கிறேன். தான் இப்படிலாம் யோசிக்கிறா. ஸோ அவள் பிளான் பண்ணபடியே நம்ம விஜயும் மல்லியும் ஹனிமூன் போனால் அங்கே என்னென்ன புது பிரச்சனை வரப்போகுது, ஏசியில் குளோரோஃபார்ம் கலந்து போட்டு தள்ள போகிறாங்களா, இல்லை இது இல்லாமல் வேற ஏதாவது செய்ய போகிறாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம விஷயத்தை பேசலாம் வாங்க. என்னடா நம்ம விஷயம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆமாங்க, எந்த நாட்டிலன்னு நான் மறந்துட்டேங்க. ஒரு நாடு, அந்த நாட்டில் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய புயல் வந்து மையம் கொண்டிருக்கான். அதுவும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் இருந்தது இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஸ்பீட் ஆயிடுச்சாங்க. அப்படியே சுற்றி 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 அமெரிக்காவில் தான் அது கடையை கிடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி கிடக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது மையம் கொண்டு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் ரொம்ப அடி வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது, சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆண்டவன் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். அதோட நம்ம விஜயும் மல்லியும் இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். டாடா, சி, பாய்.